ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரையும் Happy leo சேனலுக்கு நான் வரவேற்கிறேன். நிறைய பேர் வந்து கேட்பாங்க, பூனை வளர்க்கறதுனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம், நாய் வளர்த்தா கூட அது காவலாக இருக்கும், பூனைனால உங்களுக்கு என்ன யூஸு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பூனைனால என்ன யூஸ் அப்படின்னா, பெரிய யூஸுங்கிறது வந்து மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா நிறைய நம்ம வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும் நமக்கு. அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து இவங்க பண்ற சேட்டை, இவங்களை பராமரிக்கிற அந்த டைம், அவங்களோட ஸ்பெண்ட் பண்ற அந்த டைம்ல வந்து நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டு நம்மளும் ஒரு குழந்தைய மாதிரி அவங்க கூட விளையாடிட்டு இருப்போம். அப்ப நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ஒண்ணு ரிலீஃப் ஆகும். அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கணும்னா உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு பெட்டை நீங்க கண்டிப்பா வீட்டுல வளருங்க. இப்ப எங்க வீட்டுல நான் வளர்க்குறது வந்து மீனும் இவங்க லியோ ஹாப்பியும் தான். லியோ ஹாப்பி வந்ததுக்கு அப்புறமே நான் ரொம்பவே ஃப்ரீயா ஃபீல் பண்றேன். ஏன்னா பசங்கெல்லாம் வெளியில போனதுக்கு அப்புறம் யாரும் இல்லாம வீட்டுல தனியா இருக்கும்போது ஏதாவது சின்ன பிரச்சனை நடந்தா கூட நம்ம அதையே யோசிச்சுட்டு இருப்போம். ஆனா இவங்க இப்ப இருக்கிறதுனால இவங்களுக்கு சாப்பாடு வைக்கணும், இவங்கள பராமரிக்கணும், இவங்களுக்கு தேவையானதை பண்ணணும் அப்படிங்கும்போது அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நமக்கு எடுத்துக்கிறதே இல்லை. அந்த பிரச்சனையை அந்த நேரத்துல நம்ம அப்படியே விட்டுருவோம். அந்த வரும்போது பாத்துக்கிறத தவிர்த்து மற்றபடி அதே யோசிச்சுட்டு இருக்க முடியாது. ஏன்னா நம்மளே நம்பி ரெண்டு ஜீவன் இருக்குது, அப்ப அவங்கள பார்க்கணும்ல அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்ல நம்ம வந்து நம்ம அடுத்த வேலைகளுக்கு மூவ் ஆயிடுவோம். அதனால பூனை வளர்க்குறதுங்கிறது மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு பெட்டு நீங்க வீட்டுல வளர்க்குறது உங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கும், மைண்ட் ஃப்ரீயா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. அதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப இவ எதுக்கு என்னை சுத்தி சுத்தி வரா அப்படின்னா, அவளுக்கு இப்ப சாப்பாடு வேணும், நான் கிச்சன்ல நிக்கிறேன், சமைச்சிட்டு இருக்கேன், அதுக்காக வேணும். என்னவோ இன்னைக்கு மேல ஏறல, இல்லைன்னா என்ன பண்ணுவா, டக்குன்னு அப்படியே துள்ளி மேல வரைக்கும் ஏறிடுவா, கடகடன்னு ஏறி மேல வந்து பார்க்கறதுக்கு, அதாவது ஸ்டவ்ல என்ன இருக்கு அப்படிங்கறத அவளுக்கு பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும். இப்ப சாப்பாடு குடுக்கற வரைக்கும் இங்க இருந்து போக மாட்டா, நம்மளதான் சுத்தி சுத்தி வருவா. இந்த மாதிரியான ஒரு உயிர் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது அது நம்ம வளர்க்கறதுனால தானே. இப்ப என்னைய பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னா அதுக்கு ஹாப்பி லியோவும் காரணம். ஏன்னா ஒரு குழந்தை மாதிரி தான் நம்ம கிட்ட வந்து அவங்களோட இது ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே நம்மகிட்ட காட்டுவாங்க. இப்ப லியோவாவது வந்து அமைதியா அவன் பாட்டுக்கு இருப்பான். ஹாப்பி அப்படி இல்லை, நம்ம கூப்பிட்டா என்னன்னு பாப்பா, திரும்பி திரும்பி வருவா. அதே மாதிரி சாப்பாடு கொடுக்க வரைக்கும் நம்மளை விட்டு போக மாட்டா. சாப்பாடு கொடுத்தோன்னா சாப்பிட்டுட்டு வயிறு நிறைஞ்சோன்னா போய் அழகா தூங்கிடுவா. இப்ப ரெண்டு பேரும் எங்க கிச்சன்ல படுத்தாச்சு. ஏன்னா சாப்பாடு வைக்கணும், நான் முட்டை அவிச்சு வச்சிருக்கேன், அதை அவங்களுக்கு கட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வைக்கணும். அதுக்காக அவங்க ரெண்டு பேரும் வெயிட்டிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.